ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களின் வறட்சியான பகுதிகளில் நிலத்தடி நீர் செறிவூட்டும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய 3 மாவட்ட விவசாயிகளின் நீண்டகால கோரிக்கையாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் உள்ளது. 2018ஆம் ஆண்டு 250 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. தற்போது 1916 கோடியே 41 லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. அதைத் தொடர்ந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சென்னையில் இருந்து காணொலி மூலம் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், தமிழக அரசின் தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா ஆகியோர் பங்கேற்றனர். இந்த திட்டத்தில் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்களில் 31 ஏரிகள், 1045 குளம், குட்டைகளில் நீர் செறிவூட்டுவதற்காக 1065 கிலோமீட்டர் நீளத்திற்கு நிலத்தடியில் குழாய்கள் பதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நீரேற்று நிலையத்திலும் 8 மின் மோட்டார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் 6 மோட்டார்கள் இயக்கப்பட்டு தண்ணீர் பம்ப் செய்யப்படும். 2 மோட்டார்கள் மாற்று என்ற நிலையில் இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஆட்டோ மெஷின் மற்றும் குளம் குட்டைகளில் பொருத்தப்பட்டுள்ள OMS ஆகியவை இஸ்ரேல் தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டவை. குழாய் பதிக்கப்பட்டுள்ள 1065 கிலோமீட்டர் பாதையில் 5 இடங்களில் ரயில்வே தண்டவாளத்தை கடந்தும் 5 இடங்களில் நெடுஞ்சாலையை கடந்தும் குழாய் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது.